ஆவாடா, மாமியார் வீட்டு விருந்து இன்னையோட முடிஞ்சது. காரு நமக்கு யார் அனுப்பிச்சிருப்பா? நமக்கு யாரு அனுப்ப போறா? இது நம்மளை ஏத்திக்கிட்டு போறது நிக்குதா, இல்ல நம்ம மேல ஏத்திட்டு போறது நிக்குதா? என்னடா அது ஒண்ணுமே புரியல.
வாரே வா வாத்தியாரே வர குட்டி. ஆ, பட்டு நாள பட்டு அசல் பட்டு. வாத்தியாரே வந்த விஷயம் வேற. தெரியும்டா முட்டாள். எப்படியாவது தந்திரமா அவளை நம்ம பக்கம் திருப்பி நம்ம காரியத்தை சாதிச்சுக்கணும். அவ்வளவுதானே? பொறுத்து பார்.
ஆஹா, ஆபத்து! அட சோதா பயலுங்களா! ஐயோ, எல்லாம் ரெடிமேடு பயலுங்க.
ஓ, குட் டே மேடம். ஆமா, எங்க இப்படி ரொம்ப தூரம் வீட்டுக்கு போறீங்களா?
ஆமா.
ஆமா, என்ன தெரியுமா உங்களுக்கு?
தெரியலையே.
பாத்தீங்களா? ஆனா எனக்கு உங்களை ரொம்ப நல்லா தெரியும். பெயர் பட்டு, தொழில் பாட்டு.
என்ன?
டேய் இருங்கடா அடிமாட்டு பசங்களா, உங்களை நான் கவனிச்சுக்கிறேன். ஜெயில இருந்து வெளியில வந்தோடனே எனக்கு வேலை இருக்குதாப்பா. கொழுவுல பொம்மையா நின்னவெல்லாம் கோட் சூட்டை மாட்டி வந்துட்டான்டா.
நின்னுகிட்டே பேசுறீங்களே, கார்ல ஏறிக்குங்களேன், சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துடலாம்.
ரொம்ப thanks.
Madam சொல்றத கேளுங்க. வெயில்
பரவாயில்ல,
ஒண்ணு வித்தியாசமா நினைச்சுக்காதீங்க, நாங்க உங்க சகோதரர்கள் மாதிரி.
நானும் உங்க சகோதரி மாதிரி தான். என்ன கம்பல் பண்ணாதீங்க.
ஏய், கார் எடு, வாங்க, கூச்சப்படாதீங்க, கார்ல ஏறிக்குங்க. பரவாயில்ல. என்னடா அது, காரை நீ ஓட்டுறியா கார் ஒன்ன ஓட்டுதா?
என்னமோ ஓட மாட்டேன்னுதுங்க.
என் காரை கட்ட வண்டி ஆக்கிறதுக்குன்னே டூரா வந்து சேர்ந்தியாடா நீ? என்ன ஆச்சுன்னு பாருங்கடா. எவன் செஞ்ச வேலைன்னு தெரியலையே இது.
என்ன அது கயத்தை பின்னால கட்டி இழுத்தா எப்படி போவோம்? முன்னால கட்டி இழுத்தாலும் பெட்ரோல் பங்கு வரலும் போவோம். வணக்கம் தோற, கத்திரி வெயில் காலை பத்திக்கிட்டு போகுது. இந்த கார்ல ஏறிக்கிட்டு போய் அந்த பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கிறேன். Thank you. ஏய் ஏய், யார் அது?
ஏய் நான்சென்ஸ், மரியாதையா போறியா இல்லையா?
சொக்காய் உடையா? அட சொக்காய் உடையா? அட சொக்காய் உடையா? அதுலதான் முக்கா உயிர் மாட்டிக்கிட்டு இருக்கு, அதை போய் இழுக்கிறேன். எனக்கெல்லாம் நீங்க சகோதரன் ஆவீங்களா? யாராவது அப்படி மூக்கு மூலியமா ஜோக்கா நடந்தா வந்தா டேக்கா கொடுப்பேன். காக்கா காக்கா.
படிக்கிறியா குமரா? நல்ல பையன்.
அப்பா, இந்த டாஃபி
டாஃபியா?
டீச்சர் கொடுத்தாங்க.
ஒருத்தர் பிரியமா கொடுத்த பொருளை இன்னொருத்தர் கொடுக்கலாமா?
டீச்சருக்கு என் மேல பிரியம், எனக்கு டாஃபி கொடுத்தாங்க. எனக்கு உன் மேல பிரியம், அதான் உனக்கு கொடுத்தேன். தப்பா அப்பா?
செல்ல போக்கி.
அப்பா டிக்கி டிக்கி.
நான் ஒரு சாதாரண கைதி, நீங்க? நீ கைதிதான், ஆனாலும் நீயும் என்ன போல ஒரு மனிதன்பா. சார், உங்களுக்கு தங்கமான மனசு, நீங்க நல்லா இருக்கணும். என்னப்பா கார், என்ன நடந்தது?
மண் வெட்டும் போது காலில் மம்மட்டி பட்டுடுச்சு சார்.
கைதிக்கு அடிபட்ட உடனே முதல் சிகிச்சை செய்ய வேண்டாம். சரி சரி, ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போ.
Yes sir.
தினம் உனக்கு இது மாதிரி ஏதாச்சும் கொண்டு வருவேன்.
தினம் எனக்கு?
ஆமா, ஏன்னா நீ ரொம்ப வரட்டுமா? டிக்கி டிக்கி
டிக்கி டிக்கி.
ஏய் நூத்தி ஒண்ணு, என்ன அது கையில? உன்னதான் கேக்குறேன், என்ன அது கையில?
ஒண்ணுமில்ல.
ஒண்ணும் இல்லையா? கையத்துல
ஒண்ணுமில்லன்னு சொல்றேன், அப்புறம் எதுக்கா கையை திறக்கிறது?
திறக்கிறியா இல்லையா?
முடியாது.
முடியாதா?
ஓட என்ன கலாட்டா?
சார், இவன் எதையோ கையில ஒளிச்சு வச்சுக்கிட்டு இருக்கான், கேட்டா காட்ட மாட்டேங்கிறான்.
சரி சரி, நான் கவனிச்சுக்கிறேன், நீ போ. ஒன் not one, என்ன கையில? என்னப்பா கையில சொல்லு. உன் போக்கே ஒண்ணும் புரியல. சின்ன விஷயத்துக்கெல்லாம் இப்படி பிடிவாதம் பிடிக்கிறியே. என்ன வச்சிருக்க கையில? சிறை விதிகளை மீறினா நான் கொஞ்சமும் பொறுக்க மாட்டேன் அன்னைக்கே சொல்லியிருக்கேன். சொல்லு, கையில என்ன வச்சிருக்க? சரி சரி, உன் வேலையை கவனி.
குமரா, வர வர ரொம்ப குறும்பு பண்ற. நீ இப்படியே செஞ்சுட்டு இருந்தா நான் உன் கூட பேசவே மாட்டேன். ஆமா
அம்மா, நான் இனிமே இப்படியெல்லாம் செய்ய மாட்டேம்மா, கோச்சுக்காதம்மா.
சரிதான் போ.
குமரா,
கோமா இருக்கியாப்பா? கோபம் பொல்லாதது, அதனால ஆறு வரி சினம் அப்படின்னு பெரியவங்க எழுதி வச்சிருக்காங்க.
குமரா, எனக்கு கொடுத்த மாதிரி கைதி கண்ணாயிரத்துக்கு டாஃபி கொடுத்தியா?
தப்பாப்பா?
அன்னைக்கே நான் உனக்கு சொல்லியிருக்கேன், கைதிகள் வேலை செய்யற பக்கம் நீ போக கூடாதுன்னு. அதை மீறி நீ ஒரு கைதியை சந்திச்சு அவனுக்கு டாஃபி வேற கொடுத்திருக்க. இனிமே நீ கண்ணாயிரம் வேலை செய்யற பக்கமே போக கூடாது, அவனோடு பேசவும் கூடாது.
அப்பா, அப்பா
பதில் பேசாத. அங்க நீ போக மாட்டேன்னு சொல்லி பிரான்.
அப்பா, அந்த மாமா ரொம்ப நல்ல மாமாப்பா. என்கிட்ட எவ்வளவு பிரியமா இருக்காங்க தெரியுமா?
அனாவசியமா பேசாத, போக மாட்டேன்னு சொல்லு, ப்ராமிஸ் பண்ணு.
அப்பா சொல்றத கேளு கண்ணு. பெரியவங்க சொல்றத எப்பவும் தட்டவே கூடாது. தட்டினா பின்னால கஷ்டப்படணும். எங்க அப்பா சொல்றபடி செய்யறேன்னு ஒரு வார்த்தை சொல்லிடு. என் ராஜா இல்ல, சொல்லுமா, சொல்லு கண்ணு.
சரிப்பா.
நமஸ்காரம் அம்மா.
வாங்க, வணக்கம்.
நாலு நாள் அவங்கள தேடி கொண்டு பார்க்க முடியல.
நீங்க யாரு?
ஜோதிட தர்க்க குதர்க்க வாதி பிரதிவாதி பயங்கர சிரோன்மணி ஸ்ரீ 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 சிங்கார நல்லூர் சித்தைய பண்டிதர். அப்பா கேள்விப்பட்டிருப்பீங்களே.
இல்ல.
உட்காந்துக்கிட்டுமா? அப்பா பயங்கரமான வெயில், படு பயங்கர. நீங்க உட்காரலாம்.
ஆமா, உங்களுக்கு என்ன வேணும்?
வா, உங்களை அதிகமா நான் கஷ்டப்படுத்த விரும்பல. கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை, அதோட கொஞ்சம் பெருங்காயத்தை அப்படி தட்டி போட்டு ஒரு கிளாஸ் மோர் கொடுத்தீங்கன்னா இந்த வெயிலுக்கு பிரமாதமா இருக்கும்.
யோ, நீங்க யாரு, எதுக்காக வந்தீங்கன்னு கேக்குறேன்.
நான் தான் முன்னையே ஜோசியம் சொல்றேன்னு சொன்னேனம்மா.
ஓஹோ, ஜோசியரா?
ஆமா, ஜோசியம், ஆர்வடம், நாடி, பேர்ராசி, அதோட முகராசி எல்லாத்தையும் சேர்த்து பார்த்து சொல்லுவேம்மா. மகராசி இத பாருங்க,
சரிதான் போ. வசூலுக்கு வந்திருக்கீங்களா?
இது சர்டிபிகேட்டுமா. இந்த ஊர்ல உள்ள பெரிய மனுஷன் எல்லாம் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கான் பாருங்க. அதிகமா சொல்லுவானே, இப்ப இருக்கிற ஸ்டார் எல்லாம் என் வாய் வழியா வந்தவங்க தான். வேணும்னா ஒரு டெஸ்ட் பாருங்களேன்.
யோ, என்ன இது மறைக்கிற?
ஏம்மா நீங்க கன்னி தானே?
இல்ல, கிழவி.
அண்ணா அது கேட்கலமா, நீங்க கன்னி ராசி தானேன்னு கேட்டேன்.
ஆமா, கரெக்டா சொல்லிட்டீங்களே. பின்ன சொல்லுங்க.
என்ன கொஞ்சம் இப்படி தள்ளுங்க. அப்ப உங்க கைய பிடிக்கலாமா?
யோ, எப்படி இருக்கு உடம்பு?
அடடாடா, கைய பிடிச்சு அந்த ரேகையை பார்த்து சொல்லாமான்னு கேட்டேம்மா.
சரி சரி, இந்தாங்க.
என்ன இந்த அம்மா ஒன்னும் புரியல. என்ன இருந்தாலும் உங்களுக்கு இத மாதிரி கஷ்டம் வந்திருக்கப்படாது.
என்னய்யா?
நீங்க ஒரு மனுஷனை காதலிச்சு அதுல நீங்க தோல்வி ஏற்பட்டது உண்டா? உங்க கண்ண மேட்டுக்கும் கீழே ஓடுற கவல ரேகைய பார்த்தா உங்க காதலர் ஏதோ பேராபத்துல சிக்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. உண்டா?
ஆமா, அவருக்கு வந்த ஆபத்து எப்படிப்பட்டது, எப்ப தீரும், விவரமா சொல்லுங்க.
சொல்லிட்டா போகுது. சொல்றதுக்காக தானமா உங்க வீட்டை தேடி வந்திருக்கிறேன். எங்க கொஞ்சம் கையை காட்டுங்க. கன்னி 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 துலாம் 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 கும்பம் கும்பம் கும்பம். ஆஹா, என்னம்மா அது குருமேடே சரிஞ்சு கிடக்குதேம்மா. ம், சூரியனுக்கு மூணாவது வீடு சுக்கிரனுடைய வீடு. அந்த வீட்டுல இல்ல கேது வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கிறான். கையை காட்டுங்க. ஐயோ, கலஸ்தரஸ்தானத்திலே ஒரே கலாட்டாமா.
உங்களுக்கு யாராவது சகோதரன் இருக்கிறானா?
ஆமா இருக்கா.
அவன் தான் கேது.
இல்லைங்க சேது.
அது சேதோ பிராதம் எனக்கு தெரியாது, நான் ஜாதக ரீதியா சொல்றேன். அந்த பய பொல்லாத அயோக்கிய பய, ரொம்ப திருட்டு பயலாவும் இருக்கணும். உங்க காதலர் கூட அவனால ஜெயிலுக்கு போயிருக்கணுமே.
உண்மைதான், ஆனா அவர் நிரபராதி.
<laughs> நிரபராதிதான் ஜாதகமே சொல்லுது. அதோட உங்க காதலர் அந்த சேதுடைய மனசு மாறி உங்க காதலருக்கு சகாயமா சாட்சி சொன்னான்னா அவர் விடுதலை ஆகிறதுக்கு வழி உண்டு.
சொல்லுது. சொல்லல என்ன?
அதுக்கு முல்ல வழி சொல்லுது.
சொல்லுங்க.
சேதுடைய உருவத்தை வச்சு ஒரு பூஜையும் போட்டு ஒரு மந்திரத்தையும் சொல்லிவிட்டா இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளார ஆளு மசமா மாட்டிக்குவான், அவன் மனசு மாறி போயிடும்.
உருவமா? ஐயோ, இப்ப என்ன செய்யறது?
ஏன் வீட்டுல போட்ட இல்ல?
ஓ இருக்க, இருங்க கொண்டு வரேன்.
கொண்டாங்க கொண்டாங்க கொண்டாங்க. ரூபாய் பத்து போட்டா இருந்தாலும் பரவாயில்ல. இதெல்லாம் நிஜமா கஷ்டப்பட்டு சம்பாரிச்சதா இல்ல அந்த பய கொள்ளையடிச்சுக்கிட்டு வந்த சொத்தா? அதையும் கவனிக்கிறேன். நீங்க வாங்க, நீங்க உங்களை சுரட்டி எடுத்து விடுறேன். மங்கசிகா முனியாட
இந்தாங்க.
இவன் தான் நான் சேது.